இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் வாழ்த்துக்கள். இப்போ தான் விஜயை பற்றி கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எதிரில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 போலீஸ்காரங்க இருப்பாங்க. கெஜ்ரிவாலு கூட ஒரு 20 பேர் அந்த பேரிகேடை பிடிச்சி தள்ளுற மாதிரி போராட்டம். டெல்லியில் இங்கே இருக்கிற கரூருக்கே போக முடியல. யாரோட யார் சிக்குது? கெஜ்ரிவாலு நீங்கள் ஒன்று நல்லா தான் இருக்குது ஒப்பீடு. அடுத்த ஒப்பீடு என்ன சொன்னீங்க? சந்திரபாபு நாயுடா, ஜெகன்மோகன் ரெட்டி.
ஜெகன்மோகன் ரெட்டி.
அடா, அது அருமையான எடுத்துக்காட்டான, நல்லா பண்ணுவார்.
இல்லை, அவருடைய ஸ்டைலை தான் அப்படி விஜய் ஃபாலோ பண்ணுறாரு.
ஏன்னா தெலுங்குல 4 வார்த்தை டப்பிங் பண்ணலாம் ஜெகன் மாதிரி. இவர் என்னைக்குன்னா கையை இப்படி மக்கள்கிட்ட வச்சு பார்த்தீங்களா? நம்ம சாரா விஜய் சாரா இப்படியா பண்ணியிருந்தாரு ஜெகனு? இல்லை இப்படி பண்ணாரா?
அவ்வளோ எளிதாக விஜயை நம்ம தவிர்த்திட முடியுமா? அவரால் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
தவிர்க்காதீங்க, வச்சுக்கோங்க. படம் எடுக்கலாமே. இப்போ ஜனநாயகன்லேயே இதே மாதிரி காட்சி கூட வைக்கலாமே.
அவருடைய 6 மாசத்துல தெரிய போகுது உங்களுக்குன்னு ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்கல்ல.
இருக்கட்டும், உறுதியாக இருக்கட்டும். இந்த விளம்பரத்துலலாம் சொல்லுவாங்கல்ல, ஃபஸ்ட்டு குழந்தை ஓடணும், விளையாடணும், அப்போ தான் வளரும். ஹார்லிக்ஸு பூஸ்ட்டு காம்ப்ளான் குச்சா ஒண்டி வளர்ந்துடாது குழந்தை. ஒன்று ஓடி ஆடி விளையாடணும். இவர் தான் வீட்டு விட்டு வெளியே வர்றது இல்லையா? நீங்கள் பங்களாலேயே இருந்து சாப்பிட்டுனே இருந்தால் என்ன ஆகிடும்? அது பேர் ஒபிசிட்டி. நாமக்கல்ல நம்ம கோழியெல்லாம் பார்ப்போம், ஒரே இடத்துல சாப்பாடு போட்டு அங்கேயே உட்காந்துருக்கோம். புஷ்ஷுன்னு இப்படி பந்தாங்கோழின்ற மாதிரி சொல்லுவாங்க. பிரசாந்த் கிஷோர் இப்போ கூட எடுத்துக்காட்டு காட்டினார். 4 வேட்பாளர் என்ன பண்ணிட்டாங்க, அன்னைக்கு பிஜேபியில் போய் சேர்ந்துட்டாங்க. இங்கே பிஜேபியில் போய் சேர மாட்டாங்க, வேறு கட்சியில் போய் சேருவாங்க. அதெல்லாம் அவருக்கு அனுபவம் இல்லை, நினச்சிக்கிட்டு இருக்கார் அரசியல். திமுக வர்சஸ் தவெக இல்லையா? அதுக்கு பதிலாக பாஜக வர்சஸ் தவெக மாற்றி பாருங்க. நீங்கள் எதிர்க்க தானே செய்கிறீங்க. அதெல்லாம் சும்மா உள்ள இந்த குட்டி பசங்களுக்கெல்லாம் தாலாட்டு பாடும்போது ஒரு பாட்டு பாடிக்கிட்டு கதை சொல்லிட்டு ஏமாற்றி சாப்பாடு ஊட்டிட்டு அந்த குழந்தைய நம்பிட்டு இருக்கோம். அது மாதிரி இது ஒரு கதை. அவரு தான் கார் கண்ணாடியே இறக்க மாட்டேன்றாரு. அது எக்ஸ்போஸ் ஆகிறல லாங் ரன்ல. நண்பா நண்பி, அது பேர் என்ன இன்னொரு டைலாக் நான், நெஞ்சுக்குள் குடியிருக்கும்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நெஞ்சில் குடியிருக்கும். சரி, நெஞ்சில் குடியிருக்கும் தான் உடனே போய் பார்த்துட்டீங்க. ஏன் நெஞ்சிலே குடியிருக்கிறாங்களே, எதுக்கு ரிசார்ட்டில் கூப்பிட்டு பார்த்தீங்க? அங்கேயே வச்சுக்க வேண்டியதானே. அது அரசியல் வேறு, பேசலாம் டைலாக்லாம்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
தமிழ்நாட்டில் தேர்தல் களம் சூடு பிடிக்குது. திமுக கூட்டணி வலுவாக இருக்குது. ஆனால் திமுகவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கலாக இந்த எஸ்ஐஆர், விஜய், பாஜக, அதிமுக இது எல்லாமே திமுக சமாளிக்கணும். அப்போ தான் திமுக மீண்டும் ஆட்சி பொறுப்பில் அமர முடியும்னு சொல்கிறாங்க. கடந்த சில நாட்கள் முன்பு கூட விஜய் அவர்கள் மேடையில் கடுமையான விமர்சனங்கள் திமுக மீது வைத்தார். அதற்கு பதிலடியாக இப்போ ஸ்டாலின் அவர்களும் சரி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சரி, நேரடியாகவே விஜயை தாக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவும் களத்தில் இறங்கி இது பண்ணுறாங்க. இந்த தேர்தல் களத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் வந்து இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் வாழ்த்துக்கள். இப்போ தான் விஜயை பற்றி கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஐயா உதயநிதி பேச ஆரம்பிச்சிருக்காங்க, அங்கே ஐயா கேபி முனுசாமி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போது திராவிட கட்சிகள் வந்துட்டு மாற்றுன்ற ஒரு விஷயத்த தவெக சொல்லுது. அப்போ என்ன மாற்றுனா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் 2 பேரும் வந்து ஊழல்வாதி, நீங்கள் 2 பேரும் திருடுறீங்க மக்கள் பணத்தை, நீங்கள் லஞ்ச லாவண்யத்துக்கு சொந்தக்காரங்க, நீங்கள் வந்து வாரிசு அரசியல், அது திமுக வாரிசு அரசியல் பண்ணுறீங்க, அண்ணா திமுக வந்துட்டு அம்மையார் ஜெயலலிதா மாதிரிலாம் ஆட்சி பண்ணல, இவங்க வந்து பாஜக வந்து பயந்து அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு மாறி மாறி குற்றச்சாட்டு வச்சுருக்காரு. இவர் என்றைக்கு அந்த குற்றச்சாட்டு வச்சு இது மாதிரி தான் அரசியல் இவர் பண்ண போகிறாரோ அன்றைக்கே அந்த ஒரு நிலைப்பாடு தெரிஞ்சு அவர் மீது கொஞ்சம் விமர்சனத்தை ஸ்ட்ராங்காக வச்சுருக்கணுன்றது நான் ஃபஸ்ட்லேருந்தே பதிவு பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா, பொலிட்டிக்கலி ஒரு புது பிளேயர் வரும்போது அந்த புது பிளேயரை நீங்கள் வந்து ஈஸியாக லூஸில் விடக்கூடாது. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, விஜய் வந்து அந்தளவுக்கு டைட்டாக மார்க் பண்ணல. ஃபஸ்ட்டு வந்தப்போ என்ன நினச்சாங்கன்னா, டிஎம்கேல விஜய் வந்து அதிமுகக்கு போக வேண்டிய வாக்குகள், அதாவது நம்ம மீது இருக்கக்கூடிய கோவம், அந்த வாக்குகள் பொதுவாக அதிமுகவுக்கு போகும், அது விஜய்க்கு போயிடுச்சுன்னா நமக்கு வந்து பெரிய பாதிப்பு இருக்காது. அந்த அதிமுகவுக்கு போனால் தான் நமக்கு பாதிப்பு. ஏன்னா அதிமுக நமக்கும் அவங்களுக்கும் 3-3.5% தான் வாக்கு வித்தியாசம். விஜய் ஜீரோலேருந்து வர கட்சின்றதுனால அங்கே எவ்வளோ போனாலும் பிரச்சனை, 30% வரலாம் அது பிடிக்கும். அதனால் அந்த வாக்கை அங்கே போனால் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி மேபி நினச்சிருக்கலாம். அது ஃபஸ்ட்டு தப்பு. ரெண்டாவது, அதிமுக பண்ணது என்ன பிழை அப்படின்னு பார்த்தா, விஜய் வந்து கூட்டணிக்கு வருவார் சொல்லிட்டு ஒரு மக்கள் மீது அக்கறையோ இல்லை மக்கள் நலன் மீது பெரிய நம்பிக்கையோ இல்லாமல் மக்களை வந்து 8 மணி நேரம் 10 மணி நேரம் காக்க வச்சு போகக்கூடிய ஒரு ஒரு இயல்புக்கு அப்பார் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியை வந்து கொஞ்சம் தூக்கி பிடிச்சிட்டாங்க. விஜய் பாவம், அப்புறம் சட்டமன்றத்தில் ஐயா திரு எதிர்கட்சி தலைவர் பேசினது, அப்புறம் ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள்லாம் அவருக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்தது எல்லாமே வந்துட்டு இவர் ஒரு கூட்டணிக்கு வருவார், மேபி நமக்கு உதவுன்றாங்க. அதாவது அவர்கள் அவர்கள் அவங்க கட்சியை வேலை பார்க்காம விஜயை வந்து நம்பினது ஒரு சிக்கலாக போச்சு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, 40 நாள் கழித்து அந்த குற்ற உணர்ச்சி எதுவுமே இல்லாமல் ஒரு பழியை தூக்கி திமுக மேலே போடுறார். இன்னொரு சைடு என்னன்றாரு, நாங்கள் தான் திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு அதிமுகவை வந்து சொல்லாமலே வந்து அதிமுக வந்து பலவீனப்படுத்துகிற வேலையை பண்ணுறாரு.
இல்லை, களம் அப்படித்தானே இருக்குது. அந்த பெருங்கூட்டத்தை பார்த்து அச்சப்பட்டு தானே இன்றைக்கு முதல்வரும் சரி துணை முதல்வரும் ரியாக்ட் பண்ணுறாங்க. எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது இவரை சேர்த்துக்கிட்டா நம்ம ஜெயிச்சிடலாங்கிற எண்ணத்தில் இருக்கிறாரு. அப்போ அவர் ஏதோ ஒன்று ஏற்படுத்தியிருக்கிறாருல்ல தமிழகத்தில்.
சரி, அதாவதுங்க இந்த 3-4 விகிதாச்சார வாக்குக்கு வேண்டி அதிமுகவுக்கு வந்து ஏதோ ஒரு கட்சி தேவைப்படுகிறது கூட்டணி விவகாரத்துக்காக. இப்போ நம்ம முன்னாடியே பேசியிருக்கிறோம், மக்கள் நல கூட்டணி ஒன்று அமைச்சாங்க. கூட்டணி நல்லா தான் அமைச்சாங்க. விஜயகாந்த் இருந்தார், வைகோ இருந்தாங்க, கம்யூனிஸ்ட் தோழர்கள் இருந்தாங்க, அண்ணா திருமாவளவன் இருந்தாங்க. அந்த கூட்டணிக்கு எந்த பஞ்சமும் இல்லை. நல்லா பார்க்கும்போது மேடை பூரா பெரிய தலைவர்கள். ஆனால் வாக்குகளை அறுவடை பண்ணுற அளவுக்கு அவர்களுக்கு சின்னமோ ஒரு வசீகரமோ இல்லை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ இல்லை. அந்த மக்கள் நல கூட்டணி தோற்று போச்சு.
இல்லை, நீங்கள் மக்கள் நல கூட்டணியோடு ஒப்பிடுறீங்க. ஆனால் இப்போ நீங்கள் சமூக வலைதளங்கள்லையும் சரி முக்கியமான சிலர் சொல்கிறது எப்படின்னா, நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஜெகன்மோகன் ரெட்டியோட இது போல் நீங்கள் விஜய் ஒப்பிடுங்க, ஒரே தேர்தலில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி அவருக்கு இருக்குது.
இப்போ எவ்வளவு புரியாதவர்கள் இருக்காங்கன்னு தெரியுதா பார்த்தீங்களா? அவங்க சொன்ன எடுத்துக்காட்டுலேருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி ஒரே தேர்தலில் வந்தாரா?
இல்லை ஜெகன் இல்லை, ஒரே தேர்தலில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது.
இல்லைங்க, அது ஒரு இயக்கமாக இருந்து அண்ணா ஹசாரே கூட இருந்து இல்லை, இவர் என்ன போய் போராட்டம் எங்கே உட்காந்து பண்ணார்?
இல்லை, விஜய் மக்கள் இயக்கமாக இருந்தார்ல.
அண்ணா ஹசாரே வயசான காலத்தில் கீழ்ப்பாஸ் கட்டிங்கன்னு தாவி தாவி அரசல் பண்ணாங்க. அவரும் பாபா ராம்தேவும். அவங்களோட நோக்கமானது காங்கிரஸ் கட்சியை வீழ்த்த வேணும். காங்கிரஸை வீழ்த்தினோன்னா ஊழல் ஒழிஞ்சு போயிடுச்சு. அன்னைக்கு கடையை சாத்திட்டு பூட்டு எடுத்துட்டு போனவர் தான் அண்ணா ஹசாரே. அதுக்கப்புறம் எங்கே இருக்கிறாருன்னே தெரில.
அவர் கூட பயணம் பண்ணவர் அரவிந்த் கெஜ்ரிவால். பாபா ராம்தேவ் இப்படி இப்படி குறுக்கல மிருக்கல காலை தூக்கி தோலில் போட்டு யோகாசனம்லாம் பண்ணிட்டு அப்புறம் லேகியம் விற்க போயிட்டார். அது இப்போ லேகிய வியாபாரம் பெருசாக போகுது, இயற்கை லேகியம், ரைட்டு. இவங்க கூட பயணம் பண்ணவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். கூட வந்து நம்ம இவங்க கிரண் பேடி, சொல்லவே வேணாம், எனக்கு சத்தம் அதிகமாகவும் வேலை கம்மியாகவும் அப்படி ஒரு அதிகாரி. அவங்க கூட சேர்ந்து பயணம் பண்ணி கெஜ்ரிவால் வந்து போராட்டம், எவ்வளோ ஃபோட்டோ வந்திருக்கும் கெஜ்ரிவால். பேரிகேடில் எதிரில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 போலீஸ்காரங்க இருப்பாங்க. கெஜ்ரிவால் கூட ஒரு 20 பேர் அந்த பேரிகேடை பிடிச்சி தள்ளுற மாதிரி போராட்டம். டெல்லியில் இங்கே இருக்கிற கரூருக்கே போக முடியல. டெல்லியிலலாம் போய் ஜன்பத் ரோடாண்டா இல்லை வந்துட்டு டெல்லியில் முக்கியமான பார்லிமெண்ட் பக்கத்துலலாம் போராட்டம் பண்ணுருவா முடியுமா? விடுவாங்களா? ஆனாப்பட்ட பஞ்சாப்லேருந்து வந்த விவசாயிகளாலேயே வந்து எல்லா போராட்டத்தையும் பார்க்குறதுனா ஃபஸ்ட்டு பஞ்சாப் தான். போராட்டம் தான், நான் எப்படி பண்ணுறது, நான் பண்ணி காட்டுறேன்னு பண்ணுவாங்க. அவங்களுக்கே டஃப் கொடுத்தது டெல்லி. விவசாயிகள் அந்த 3 வேளாண் மசோதாக்கள் விவசாயிகள், குறிப்பாக பஞ்சாப்லேருந்து வந்த விவசாயிகள், ஹரியானாலேருந்து வந்த விவசாயிகளால் ஒண்டி தான் மோடி அவர்கள் மண்டிட்டு அதை திரும்ப பெற்றார். இல்லைன்னா அந்த அந்த வேளாண் சட்டங்கள் அப்படியே தான் இருந்திருக்கும். போராட்டத்தை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு போராட்டம்னா என்ன தெரியுமா? கெஜ்ரிவாலோட ஒப்பீடு. வேற யாருன்னா இருந்தால் கட்சி கழிச்சுட்டு ஓடி இருப்பா போல. கெஜ்ரிவாலுக்கு நடந்ததெல்லாம் உங்களுக்கு நடந்ததுன்னா இன்னும் உங்களெல்லாம் விசாரிக்கவே இல்லை சிபிஐ. கெஜ்ரிவாலுக்கெல்லாம் சிபிஐ வீட்லேயே இருந்தது, கெஜ்ரிவால் வீட்லேயே வாடகைக்கு கிட்டத்தட்ட இருந்தாங்க. எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு தாக்குதல், 10 வருஷம். இன்னொன்று, கெஜ்ரிவால் வந்து சொல்லிட்டு செஞ்சாப்புல, நான் வந்து ஷீலா தீக்ஷித்து காங்கிரஸ் முதலமைச்சர் வேட்பாளரை தான் எதிர்த்து நிற்பேன், நான் அந்த தொகுதியில் தான் நிற்பேன்னு சொல்லிட்டு போய் நின்னார். உங்களுக்கு இப்போ நீங்கள் சொல்றீங்கல்ல, ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து கொளத்தூரில் நின்றுவீங்க, நீங்கள் கம்பு சுற்றிடுவீங்க, இல்லை சேப்பாக்கத்தில் நின்றுவீங்க. சரி, அது கூட வேணாம்ப்பா, எனக்கு இந்த தொகுதியை விட எங்கள் அண்ணன் ஐயா செந்தில் பாலாஜி 10 ரூபா பாட்டில் அண்ணன் காசு வாங்கினார், ஊழல்வாதி, லஞ்சம் எல்லாம் கரெக்டு தான். அந்த குற்றச்சாட்டு நானே வச்சுருக்கேன். ஏன் நம்ம வைக்கிறோம்? ஐயா ஸ்டாலினே சொல்லியிருக்காரு, இவர் மாதிரி ஒரு மோசமான மனிதர் நீங்கள் பார்க்கவே முடியாது. அதெல்லாம் ஏற்றுக்கிறோம். அந்த தீய சக்தியை, அந்த தீய அரசியல்வாதியை தோற்கடிக்க வாராத வந்த மாமுனியே, தாவாக்கின் தலைவரே, புதல்வனே, ஹீரோவே, மெச்சிய மனிதரே, வந்து எங்கே நின்று காட்டுங்க கரூரில் தேர்தலில். யாரோட யார் சிக்குது? கெஜ்ரிவாலும் நீங்கள் ஒன்று. திரை வசீகரம், திரை வியூகம் எதுவுமே இல்லாமல் வெறும் மக்களை போய் சந்தி, ஆட்டோக்காரங்களை, ஆட்டோ ஓட்டுறவங்களை பார்த்து, துப்புரவு தொழிலாளியை பார்த்து, சின்ன என்ன தொடப்பக்கட்டை துப்புரவு தொழிலாளி பிரச்சனையில் கூட நின்னவர் கெஜ்ரிவால், ரைட்டுங்களா? நீங்கள் பனையூரில் வீட்டுக்கு கூப்பிட்டு பார்த்தீங்க, நல்லா தான் இருக்குது ஒப்பீடு. அடுத்த ஒப்பீடு என்ன சொன்னீங்க? சந்திரபாபு நாயுடா, ஜெகன்மோகன் ரெட்டி.
ஜெகன்மோகன் ரெட்டி
ஆடா, அது அருமையான எடுத்துக்காட்டான, நல்லா பண்ணுவார்.
இல்லை, அவருடைய ஸ்டைலை தான் அப்படியே விஜய் ஃபாலோ பண்ணுறாரு.
ஏன்னா தெலுங்குல 4 வார்த்தை டப்பிங் பண்ணலாம் ஜெகன் மாதிரி. ஜெகன் என்னன்னா அங்கே பிராண்டு. காங்கிரஸ் ஒரு காலத்தில் ஒய்எஸ்ஆர் இறந்ததுக்கப்புறம் அமுக்குது, சந்திரபாபு நாயுடு போட்டு அமுக்குறாரு.
போய் 10,000 கிலோமீட்டரோ என்னமோ இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வேலை செய்கிறாங்க இல்லையா பிரமன்யா, அதில் வேலை செய்கிறவங்கள போய் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க எப்படி இது பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த வியூக வகுப்பாளர்லாம் இருக்கார் சுனில், இந்த பெண் டீம் எல்லாம், இதில் இருக்கவங்களுக்கு எல்லாருமே ஜெகனோட பிரச்சாரத்தை பற்றி போய் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. அப்பா இறந்தப்ப தன்னுடைய சிதையை வச்சு அன்னைக்கு அரசியலை தொடங்கினவர் ஜெகன். பார்த்தீங்களா? சி பை பர்த் அது அரசியல்வாதி ஜெகனு. இவ்வளோ டியூஷன் கொடுத்தும் ட்ரைனிங் கொடுத்தும் நீங்கள் வெளியே வர மாட்டேன்றீங்க. அந்த பாடியை எடுத்துக்கிட்டு அப்பாவோட சிதையை எடுத்து அங்கேயே தனக்கு உண்டான பிரச்சாரத்தை தொடங்கினார் ஜெகன். அப்பா போயிட்டாரு, எனக்கு வேறு யாரும் இல்லை, நீங்கள் தான் இருக்கிறீங்க அப்படின்னு அழுதுகினே போன, கையே இறக்கலை. இவர் என்னைக்குன்னா கையை இப்படி மக்கள்கிட்ட வச்சு பார்த்தீங்களா? நம்ம சாரா விஜய் சாரா இப்படியா பண்ணியிருந்தார் ஜெகனு? இல்லை இப்படி பண்ணாரா? வணக்கம் வச்சு அழுதுகிட்டு இருந்தார். மக்களை போய் சந்திச்சார், போனார். 10 வருஷம் கிட்டத்தட்ட அவருக்கு தான் வந்து முதலமைச்சர் பதவி கொடுக்கும், காங்கிரஸ் முக்கியத்துவம் கொடுத்துன்னு எல்லாம் பேசினாங்க. காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு, நாங்கள் ஒண்டி தான் வாரிசு அரசியல் பண்ணோம், வேறு யாரும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜெகனை தட்டிச்சு. ஸோ நம்பியிருந்த கட்சியும் துரோகம் பண்ணுச்சு, எதிர்கட்சியும் அமுக்குச்சு, சிபிஐ வழக்கு, அவ்வளவு பிரச்சனை, கைது, எல்லாத்துக்கும் முடிஞ்சு போய் மக்கள் எங்கேயும் கோர்ட்டு கேஸ் எல்லாம் போட்டு அமுக்குனாலும் கோர்ட்டு கேஸை நம்பி ஜெகன் அரசியல் பண்ணல. இப்போ அங்கே ஐயா ஓபிஎஸ் பண்ணுறாரு பாருங்க, கோர்ட்டு அது தனி, எனக்கும் மக்களுக்கும் தான் பேச்சு, நான் உங்கள் ஜெகன் அண்ணா இருக்கிறேன் அப்படின்னு போனார். எல்லா இடத்துலையும் போனார். கடைசியில் அவருக்கும் இந்த ஸ்டாம்பீடுன்னு ஒன்று வந்தது சந்திரபாபு நாயுடு மூலிமா. ஒழுங்காக இருந்த சந்திரபாபு நாயுடை இந்த ஸ்டாம்பீடு கிம்பீடு போட்டு அடுக்குமுறையெல்லாம் பண்ணார். மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்படுத்திட்டு அரசாங்கம் வந்துச்சு, ஆட்சி வந்துச்சு, காவல்துறை இருக்குன்னு அந்த அடக்குமுறையை எடுத்தார், தோற்று போயிட்டார். அதனால் ஜெகன் அவர்கள் வந்து ஒரு கம்ப்ளீட் லைஃப், திருப்பி மறுபடியும் ஆட்சிக்கு வரத்துக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குது. சும்மா உங்களுக்கு கொஞ்சம் எடுத்துக்காட்டு ஓணுன்னொன்னு நல்ல நல்ல ரெண்டு எடுத்துக்காட்டு வச்சாங்கப்பா தவெக நிர்வாகிகள். அது வரலாம் பரவாயில்ல, கெஜ்ரிவால் அதுக்கப்புறமா ஜெகன் தெரிஞ்சிருக்கு, அது வரலாம் சந்தோஷம். மேபி ஆதவ் சொல்லியிருப்பார், ஆதவ் ரெட்டி வந்து ஜெகன் ரெட்டின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அப்படி அதையும் கூட போடுங்க, பயிற்சி கொடுத்துருப்பார்.
இல்லை, ரொம்ப இதாக இருக்கிறாங்களா? அவ்வளோ எளிதாக விஜயை நம்ம தவிர்த்திட முடியுமா? அவரால் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
தவிர்க்காதீங்க, வச்சுக்கோங்க, படம் எடுக்கலாமே. இப்போ ஜனநாயகன்லேயே இதே மாதிரி காட்சி கூட வைக்கலாமே.
அவருடைய 6 மாசத்துல தெரிய போகுது உங்களுக்குன்னு ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்கல்ல.
இருக்கட்டும், உறுதியாக இருக்கட்டும். இந்த விளம்பரத்துலலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அது ஒரு விளம்பரம் தான். அது விளம்பரத்தை தாண்டி ஒன்றும் இல்லை. அது பொருள் வாங்கி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும், இது ஒட்டவே ஒட்டாது, இது எல்லாத்தையும் ஒட்டும் அப்படின்னுவாங்க. நீங்கள் போய் வீட்டில் போய் ஒட்டி இப்படி பிரித்து பார்த்தீங்கன்னா ஒன்று அது பொருள் பிஞ்சு போயிடும், இல்லை பிஞ்சு வந்துடும், என்னன்னே தெரியாது. எல்லாம் விளம்பரம் தான், பூரா விளம்பரம். ஜெகன்லாம் விளம்பரம் பண்ணின்னு தெரியல, மக்களை போய் சந்திச்சார். அவர் என்ன விளம்பரமாக பண்ணிக்கிட்டு இருந்தார். ஏங்க நான் என்ன கேட்குறேன், இது வரலாம் ஒரு சிறை நிரப்பு போராட்டம், இல்லை திமுக எதிர்த்து வழக்கு, இல்லை பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து ஒரு கருத்து, இல்லை ஒரு போராட்டம், எதனா ஒன்று பண்ணியிருப்பீங்களா? என்ன நீங்கள் அரசியல் ரீதியாக எதுவுமே எதிர்க்கவே இல்லை, வெறும் விமர்சனம், திரை விமர்சனம் பார்த்துருப்பீங்க. இது வந்து அரசியல் விமர்சனம். அரசியல் விமர்சனம் பண்ணிக்கிட்டு நீங்கள் 5 மாதம் பொறுங்க, 6 மாதம் 5 மாதம் பொறுத்தவொடனே என்ன ஆகிட போகுது? அது வரை நாங்கள் கஷ்டப்பட்டுனே இருக்கணும், நீ எங்கள் பிரச்சனை எதுவுமே கேட்க மாட்டீங்க. நாங்கள் வந்து திமுக ஆட்சி சூப்பர்னு எல்லா மக்களெல்லாம் சொல்கிறது கிடையாது. எல்லாம் நான் 100 விழுக்காடுமா திமுக ஓட்டு போடுறாங்க.
40% போடுறாங்கல்ல, மிச்சம் 60% ஓட்டு போடலல்ல. அந்த 60%க்கு நீங்கள் ரீச் ஆகிட்டீங்களா ஃபஸ்ட்டு? அப்புறம் திமுக எதிர்ப்புக்கு வருவோம். உங்களுக்கு வந்துங்க அரசியல் தெரியாது. மேபி நாளைக்கு கற்றுக்கிட்டா அவங்க நல்லா பண்ணுவாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. மற்றபடி இந்த ஒரே தேர்தலில் முதலமைச்சராக வருது அதெல்லாம் வந்து படத்துக்கு வேணால் சரியாகும்.
புரட்சி அப்படிங்கிற இப்போ நேபாளத்தில் நடக்கலையா, அங்கே நடக்கலையா, ஜென்சி புரட்சி தான் நடந்துச்சு.
அங்கே வந்து அங்கே நடந்தது புரட்சி.
அதே போல் இளைஞர்கள் இருக்கிறாங்க.
ஏன் புரட்சினா, அங்கே வந்து பால் லிட்ரு வந்து 300 ரூபா விற்றுது, ரொட்டி பாக்கெட்டு 400 ரூபா விற்றுது, வேலை வாய்ப்பு இல்லை. அங்கே போன டூரிஸ்டெல்லாம் வந்து அடிச்சு காசை பிடுங்குனாங்க, திருட்டு பயம் ஆச்சு, அதெல்லாம் ஆச்சு அந்த ஊரில். இங்கே அது மாதிரி எதனா நிலைமை இருக்கா? இல்லை இங்கே வேலை வாய்ப்பு வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்கிற அளவுக்கு இன்னும் போயிருக்கா? வேலையில்லா பிரச்சனைகள். எந்த ஒரு இடத்துல நீங்கள் போய் வேடிக்கை பாருங்கள், மக்கள் எல்லாம் சுற்றுலாத்தலத்தில் போய் பாருங்கள், கோயிலில் போய் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு. என்ன அமைதிக்கெல்லாம் ஒன்றும் இங்கே பிரச்சனை கிடையாது. உங்கள் தலைவரை வந்து போலீஸ் வந்து புஷ்னு போயிட்டாங்கன்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க. எதுக்கு இளைஞரெல்லாம் கூப்பிட்டுக்கிறீங்க? படிக்கிற பசங்களெல்லாம் மாணவர், நீங்கள் வந்து எங்கள் தலைவரை தொட்டு பாருங்கள், கல்லூரி மாணவர்கள் மாணவிகள்லாம் அப்படின்றப்பல. ஓ, அப்போ உங்கள் கட்சியில் ஆள் இல்லை, நீங்கள் போக மாட்டீங்க. ஸ்கூல் பசங்களாம் வரணும் படிக்கிறத விட்டு 10th +1 +2 பசங்கள்லாம் வந்து, ஏன்னா இவர் ஃப்ரீயாக கொடுக்குறாருல ஜனநாயகம் பீஸ்டெல்லாம் இந்த மாணவர்களுக்கு ஃப்ரீயாக ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ கொடுத்தாரு. அதுக்கப்புறமா பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கெல்லாம் வந்துட்டு அண்ணன் படம் ஃப்ரீயாக போய் பாருங்கள், அந்த ஊரில் வந்து ஒரு அனாதை ஆசிரமம் இருக்குது, அதில் ஒரு 100 பேர் ஃப்ரீயாக பார்க்கட்டும். இதில் வந்து வயசான தாய்மார்கள் வந்து குழந்தை குட்டிலாம் யாருமே இல்லை, எல்லாம் வந்து விஜய்னா ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கு ஒரு 100 பாஸ் கொடுங்க, தேட்டரில் படம் பார்க்கட்டும். அதுக்கப்புறமா வந்து சின்ன குழந்தைங்க அதுங்களுக்கு வந்து விஜய்னா பிடிக்கும், அதனால் அவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் அப்படி எதனா இலவசமாக எதனா பண்ணாரா? சொந்த துறையில், சினிமா துறையில் ரைட்டா, இவர் கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டாரா? ஊழல்லாம் பேசுகிறாருல, யாருக்கு கடைசியாக விட்டீங்க நீங்கள்? விற்றீங்க ப்ரொடக்ஷனு ஜனநாயகம் படத்தை. சரி, ஜனநாயகம் ஒரு ட்ரஸ்ட்டு, ரைட்டு, கடைசி படம் ஜனநாயகன் ட்ரஸ்ட்டு போட்டு இதில் வர பணத்தை நான் வந்து காது கேட்காதவங்க, பேச முடியாதவங்க, ஏழை பாழை இன்ஜினியரிங் காலேஜில் நீங்கள் முதல்வன் படம் எடுத்துக்கினாலும் சரி, அர்ஜுன் மாதிரி இல்லை ஐயா எம்ஜிஆர் நேர் எதிர் அரசியலில் எடுத்துக்காட்டு. ஜானகி அம்மா ட்ரஸ்ட் என்ன பண்ணுச்சு? காது கேட்காதவங்க, பேச முடியாத குழந்தைகளுக்கு சுத்த எழுதி வச்சாங்க, ரைட்டா? அந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து இந்த ஜனநாயகம் படத்தில் வர கலெக்ஷனை வந்து அது நீங்கள் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோ விற்றுக்கோங்க, காசை பண்ணிக்கோங்க, ஓடியில் வைங்க, யாருக்குன்னா விற்றுக்கோங்க, ஓடிடி சினிமா தேட்டர் விற்றாச்சு, ஓகே. அந்த வர காசை ஒரு ட்ரஸ்ட்டு போட்டு இது வந்து இந்த அறக்கட்டளை, இது வந்து மக்களுக்கு வந்து நல்லது பண்ணும். இல்லை நாயகன் படத்தில் காட்டுவாங்கல்ல கடைசி சீன்ஸில், அந்த மாதிரி எதனா பண்ணியிருந்தா ரைட்டுப்பா இவர் அரசியல் பண்ணுறாருப்பான்னு. ஒரு கிரிக்கெட்டரு ஆஸ்திரேலியா, அது பாகிஸ்தானில் இருக்கிற கிரிக்கெட்டர் இம்ரான்கான் எவ்வளோ பண்ணியிருக்காரு தெரியுமா அந்த மக்களுக்கு? இம்ரான்கானை விட இவர் பணக்காரர் கரெக்சியில் பார்த்தா. பண ரீதி என்ன பண்ணியிருக்காரு இவர்? எதுவுமே பண்ணாமல் வெறும் அந்த வாயை ஒண்டி வச்சு நல்லா பிரச்சாரம் பண்ணிவிட்டு அந்த சினிமா கவர்ச்சியை வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இவர் தான் மாற்று அரசியலுன்ற மாதிரி அந்த அந்த தன்மை இருக்குது பாருங்கள். 5 மாதம் பாருங்கள், 6 மாதம் பாருங்கன்னு. அதனால் அண்ணன் சீமான் அவர்கள் விட மாட்டார். நம்மளே இப்போ பத்திரிகையாளருக்கு ஒரு விமர்சனம், நம்ம வேலை விமர்சனம் வைக்கிறது, நம்ம யாரை விட்டு வச்சோம்?
நம்மளே வைக்கும்போது இப்போ மற்றவர்கள்லாம் பார்ப்பாங்க. இன்னும் எடப்பாடி பழனிசாமிலாம் ஆரம்பிக்கலை, அவர் பேச மாட்டார், ஆள் வச்சு பேசுவாங்க. இனிமேல் ஸ்டாலின் அவர்கள், இபிஎஸ்லாம் அவங்க பேச மாட்டாங்க. தம்பி நாங்கள் இங்கே இனிமேல் கம்பு சுற்றுறதுக்கு நாங்கள் ஏதோ கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுத்துருந்தோம், நாங்கள் ரெடி ஆகிட்டோம், மெயின் போர்டு நாங்கள் அடிக்கிறோம், சைடில் வேறு எதனா டோர்னமெண்ட் தான் நீ போய் ஆடிப்போம், மூணாவது நாள் தள்ளி விட்ருவோம். வேட்பாளரே நிறைய இடத்துல வந்துட்டு பிரசாந்த் கிஷோர் இப்போ கூட எடுத்துக்காட்டு காட்டினார். 4 வேட்பாளர் என்ன பண்ணிட்டாங்க, அன்றைக்கி பிஜேபியில் போய் சேர்ந்துட்டாங்க. இங்கே பிஜேபியில் போய் சேர மாட்டாங்க, வேறு கட்சியில் போய் சேருவாங்க. அதெல்லாம் அவருக்கு அனுபவம் இல்லை, ஏதோ நினச்சிக்கிட்டு இருக்கார் அரசியலில். இப்போ நம்ம வந்து ஒரு கருத்து சொல்கிறோன்னா, எஸ்ஐஆரில் பேர் இருக்கான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள், வர்றதெல்லாம் ஓட்டாமா, ஃபஸ்ட்டு ஓட்டு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மணியண்ணன் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தார். இப்போ நம்மளும் அதை கேள்வி கேட்குறோம். நம்ம கேட்டால் தாவேக்கால ஓட்டுன்னு ஒன்று இருந்தால் தான் பதிவே பண்ண முடியும், வேணா ஜெராக்ஸை காட்டுமான்னு கேட்குறாங்க. அட பாவி மக்களே, இருக்கிறவன் ஓட்டு தாண்டா காணா போகுதுன்னு அப்படின்னு சொல்கிறான், அதை போய் பாருங்க அப்படின்னா அதை கூட புரியறது கிடையாது. என்ன ஒரு கருத்து சொல்கிறோம், என்ன ஒன்று பேசுகிறோன்னா அதை ஃபுல்லாக போய் பார்க்குறது கிடையாது, பாதியிலே ரியாக்ட். அதனால தான் இப்போ கெஜ்ரிவாலுக்கு போனது, இவருக்கு ஜெகன்மோகன், யாருன்னா இதெல்லாம் வெளியூர்லேருந்து படிச்சான்னு வச்சுக்கோங்களேன், ஓ Vijay, Joseph Vijay, oh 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 is like Kejriwal, okay, that is why is become chief minister of India, oh Jagan, ah that fellow went Padayatra from Tirupati Andhra, oh all followers, oh that fellow also chief minister, he is also chief. இதுதான் இந்த விக்கிபீடியா வேலைன்றது. உங்களுக்கு வாக்கு சதவீதம் இன்னைக்கு தேதியில் ஓட்டு நீங்கள் தேர்தலில் நிற்கவே இல்லை. இன்னைக்கு பேசுகிற பாசிச பாஜகன்றது 2024 மோடி வந்து ஓட்டு கேட்க போகும்போது வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இன்னைக்கு வந்து பாஜக எதிர்ப்பு. பாஜக எதிர்க்கிற கட்சியா நீங்கள்? அப்போ எதுக்கு சிபிஐ கேட்டீங்க? இப்போ எதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு போயிருக்கீங்களா? நல்ல பெரிய சின்னமாக கொடுப்பாங்க. எங்க இப்போ பேசுங்க, சின்ன வர வரல எதனா பேசுங்களேன் பார்க்கலாம். எனக்கு எப்போ நான் நம்புறேன்ப்பா தேர்தல் ஆணையம் நியாயமான ஆணையம்னு, ரைட்டா? நீங்களும் தவெகவும் நம்புங்க. இப்போது தேர்தல் ஆணையத்தையோ இல்லை பாஜக மீது ஓராயிரம் விமர்சனம் இருக்குது. ஏதாவது ஒரு 2 நாள் பேசுங்க பார்க்கலாம். இல்லை பத்திரிகையாளர் சேர்த்து பாசிச பாஜக நாங்கள் வந்து எங்கள் மீது ஒரு விமர்சனம் இருக்குது, நாங்கள் வந்து திமுக ஒண்டி தான் எதிர்க்கிறோம், நாங்கள் வந்து பாஜகவை எதிர்ப்பதில்லை, ஆகையால் பாஜக நாட்டு மக்களுக்கு செய்யக்கூடிய அந்த தவறுகளை நாங்கள் கோடிட்டு காட்ட போகிறோம், பேசுங்க. எங்க திமுக வர்சஸ் தவெக இல்லையா, அதுக்கு பதிலாக பாஜக வர்சஸ் திமுக மாற்றுங்க. சரி, பாஜக வர்சஸ் தவெக மாற்றி பாருங்க. என்ன நீங்கள் எதிர்க்க தானே செய்கிறீங்க. அதான் சும்மா உள்ள இந்த குட்டி பசங்களுக்கெல்லாம் தாலாட்டு பாடும்போது ஒரு பாட்டு பாடிக்கிட்டு கதை சொல்லிட்டு ஏமாற்றி சாப்பாடு ஊட்டிட்டு அந்த குழந்தைய நம்பிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இது ஒரு கதை. இதை தாண்டி அதில் வேறு ஒன்றும் பெரிய அரசியல் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
விஜய் அவர்கள் அந்த பொதுக்குழுவில் அவர் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லியாச்சு. ஏடிஎம்கேவோட கூட்டணி போகலைங்கிறது உறுதியாகுது. இந்த விஜய் தனித்து நிற்கிறது திமுகவுக்கு தான் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது ரெண்டு சைடுமே வேலை செய்யுங்க. ஃபஸ்ட்டு வந்து ப்ளஸ் பாயிண்ட் திமுகன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு தான் ஆதவ ஸ்லீப்பர் செல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட உறவினரே பேட்டி கொடுக்குறாரு. டிஎம்கே தான் சொல்லி அமுச்சு விட்டுக்குது, மக்கள் நல கூட்டணி ஒன்று அது மாதிரி ஒன்று உருவாக்கி விடு போதும், மிச்சத்தை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு. அது ஒரு விமர்சனம்லாம் ஆயிருக்கு அவர் மேலே. ஃபஸ்ட்டு என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, திமுகவுக்கு அது ஒரு பலம். எப்படி பலம்னா, அதிமுகவுக்கு போக வேண்டிய வாக்குகள் இவருக்கு போயிடும், அதனால் திமுக அதோட வாட்டுவாங்க. இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, காங்கிரஸோட கூட்டணி, காங்கிரஸ் கட்சியோட நட்பு அப்படின்லாம் கிளப்பி விட்டாங்க. ஒரு சிலர் அதற்கு உண்டான வேலைகள்லாம் பண்ணிட்டு இருந்த கேசி வேணுகோபால் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து அவர் கட்சியை பலப்படுத்துறதை விட வேறு யாருன்னா யாருன்னா கிடைப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் அவர் ஒரு முதலமைச்சர் கனவுல இருக்கிறாரு. அது மாதிரி நிர்மலா சீதாராமன், அவங்கள நிர்மலா சீதாராமன் முதலமைச்சராக வரவங்களுக்கு என்ன ஆசைன்னா, அதிமுக வந்து மோசமாக போகணும், ரொம்ப கம்மியாக ஜெயிக்கணும், பிஜேபி வந்து ஒரு 50-60 சீட்டு ஜெயிச்சிடணும், இல்லை 40 சீட்டு வந்துடணும், அதை வைத்து நிர்மலா சீதாராமன் முதலமைச்சராக்கி அழகு பார்க்கணும். அதாவது போகாத ஊருக்கெல்லாம் எப்படி எப்படிலாம் வழி தேட முடியுமோ அதெல்லாம் நல்லா தேடுவாங்க. இப்போ தவெகவோட நிலைமை அதுதான். ஃபஸ்ட்டு 26% இப்போ இருக்குது, நாளைக்கு ஓட்டு என்னும்போது 46 ஆகிடும். நான் என்ன சொல்கிறேன், 66ன்னு வச்சுக்கோங்க. எதுக்கு மற்ற கட்சியெல்லாம் அதாவது ஒரே தேர்தலில் திமுகவையும் அதிமுகவும் வீழ்த்தி விஜய் ஜெயிக்கணும்னா, நான் சும்மா சொல்லலை, அவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து 56% கிட்ட வாக்கு வரணும். அது வந்தாதான் ரெண்டு கட்சியும் நீங்கள் போட்டு தள்ள முடியும்.
அந்த நம்பிக்கையில் தானே இருக்கிறாங்க.
நம்பிக்கை தான், அது ஹார்லிக்ஸ் விளம்பரம் மாதிரி நம்பிக்கை தானே வாழ்க்கை, அதானே எல்லாமே. அந்த மாதிரி ஒரு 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 விளம்பரத்தை வச்சுக்கிட்டு இப்போ ஹார்லிக்ஸ் குடிச்சா வளருவோம் அப்படின்னு நம்பிக்கையில் தானே எல்லாம் வாங்கி குடிக்கிறாங்க. வளர்றோமா இல்லையா அப்படின்றது அப்புறமா தெரியும். ஆனால் ஹார்லிக்ஸ்க்கான செலவு, பூஸ்ட்டு, காம்ப்ளான், ஆரோக்கியமாக வளர்வதே வாழ்க்கை அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும். அந்த மாதிரி இதுதான் விளம்பரம் தான். வளர்ந்தா இல்லையான்றது தேர்தலில் தான் தெரியும். நான் அதனால தான் சொல்கிறேன், நீ என்ன வேணால் குடிப்பா, அதெல்லாம் ரைட்டு. பயிற்சி எங்கே? ஃபஸ்ட்டு குழந்தை ஓடணும், விளையாடணும், அப்போ தான் வளரும். ஹார்லிக்ஸு பூஸ்ட்டு காம்ப்ளான் குடிச்சா ஒண்டி வளர்ந்துடாது குழந்தை. ஓடி ஆடி விளையாடணும். இவர் தான் வீட்டு விட்டு வெளியே வர்றது இல்லையா? நீங்கள் பங்களாலேயே இருந்து சாப்பிட்டுனே இருந்தால் என்ன ஆகிடும்? அது பேர் ஒபிசிட்டி. நாமக்கல்ல நம்ம கோழியெல்லாம் பார்ப்போம், ஒரே இடத்துல சாப்பாடு போட்டு அங்கேயே உட்காந்துருக்கோம், புஷ்ஷுன்னு இப்படி ஆயிரும், பந்தாங்கோழின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆயிரும். நிர்வாகிகள் வந்து அப்படி ஆயிடுவாங்க. இப்போ அப்புறம் என்ன பண்ணுவாங்க, மூளைக்கு வேலை கொடுப்பதற்கு Twitter logging now, virtual warrior on mode, virtual warrior 2 on mode, அசிங்க அசிங்கமாக திட்டு, அவனை கலை இவனை கலை போட்டு. சரி, ஓட்டு யார் போடுறது? பொழுதுங்க இதையே பண்ணியிருந்தா விவசாயிக்கிட்ட போய் யார் பேசுறது? ஆனால் விஜய் சின்ன என்னன்றது எப்படி போய் சேர்க்கறது? எல்லாருமே ஃபோன் பார்த்து போட்டுருவாங்களா? அதெல்லாம் தெரியல பாவம். அதாவது இது போதும், இது இது பயங்கரம் ஜென்சி போராட்டம்ன்றாரு. சரி, ஜென்சி மொத்தமாக எத்தனை பேர் இருப்பீங்க? ஒரு 20%, சரி 25% ரைட்டு, 25% 25% பூராவே ஜென்ஜி உங்களுக்கே ஓட்டு போடுறாங்க. இன்னும் ஒரு 15% என்ன பண்ணுவீங்க? வயசானவங்க கேள்வி கேட்பாங்களா, ஏன்பா வெளியே வரமாட்டேற, வெயிலே படாத அவங்க அண்ணன் மேலே, மழையில் காணோம், வெயிலில் காணோம், நெல் கொள்முதல் பண்ணும்போது காணோம், கரூரில் விபத்தாச்சு காணோம், எதுக்குமே காணுமேப்பா கேட்பாங்கல்ல. இன்னொன்று, நீங்கள் ஒண்டி தான் கட்சி நடத்துறீங்களா? மற்றவங்களாம் என்ன வேறு எதனா லேகியமாக விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு தான் பிரச்சாரம் பண்ண முடியும். ஏன் நீங்கள் திமுக எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ண மாட்டாரா?
30 வருஷம் ஆட்சியில் இருந்த கட்சி தானே, கண்ணு மறைக்குது. கூட்டம் அப்படி சேர்ந்தவொடனே கண்ணு மறைக்குது. அவங்களெல்லாம் ஏன் கூட்டம் சேரலன்றதே நான் சொல்கிறேன். ஏன்னா பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு. இது புதுசாக வராரு. இப்போ இந்த கூட்டத்துக்கு இப்போ இவர் காசு கொடுக்குறது இல்லை. யார்? விஜய் சார். 2026 தேர்தலுக்கு எதுவும் கொடுக்குற ஜனங்க தானாக வரும். நான் சொல்ல 2031 இவர் குவாட்டரும் கோழி பிரியாணியும் வாங்கி கொடுத்தா தான் கூட்டம் வரும். சும்மா இந்த இனாமாக வந்துட்டு ஒவ்வொரு வாட்டியும் அப்படியே இந்த திருமுகத்தை பார்த்துட்டு அப்படி போகிறது அதெல்லாம் அதுக்கப்புறம் அரசியல்வாதி ஆகிடுவீங்க. இன்றைக்கி நீங்கள் நடிகர் பிரபலம், அதனால் வர்றாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நாளைக்கு நீங்களும் அரசியல்வாதி ஆகிட்டு சராசரியாக எல்லா அரசியல்வாதி மாதிரி நீங்களும் ஆகிட்டீங்க. நீங்களும் டெய்லி சட்டமன்றத்துக்கு போகிறீங்க, இல்லை நீங்கள் ஒரு வேளை ஒரு முக்கிய எம்எல்ஏ ஆகிட்டீங்க அப்படின்னு நீங்கள் பொது வாழ்க்கையில் வந்துட்டீங்கன்னா இந்த கூட்டம்லாம் வராது. நான் இதே அரசியலாக பேசுவேன். நான் 2031 இருப்பேன். அன்னைக்கு இன்னைக்கு கூடுற கூட்டம் கூட்டாது. அன்னைக்கு சேரை போட்டு இதே தவெக வாட்டர் பாட்டில் வைக்கும், இதே தவெக குவாட்ரு கோழி பிரியாணி பஸ் ஏற்பாடு பண்ணும். இது நடந்திருக்குது. விஜயகாந்த் சாருக்கே இது நடந்தது. ஃபஸ்ட்டில் இதே தான் மதுரையில் கூட்டம் போட்டோன்னே அழகர் கோயிலேருந்து வர்றாங்க, அங்கேருந்து சோழவந்தான்லேருந்து வராங்க, மேலூர்லேருந்து வராங்க, மதுரை மத்தியில் குலுங்குது எங்கள் அண்ணனுக்கு. எல்லா இடத்துலையும் தேனிலேருந்து வராங்க, ராமநாதபுரம், சிவகங்கை. கூட்டம் போதுமா? கண்ணு எதிரில் யாருமே காணுமே பேசினார் விஜயகாந்த். உளுந்தூர்பேட்டை ரிஷி வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சு? அவரே சட்டமன்ற தேர்தலில் தோற்று போனார். இதெல்லாம் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, இந்த அரசியல் எங்கே போய் நிற்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். நம்ம பார்க்குறோம் ஒவ்வொரு கட்சி எப்படி காணா போகுது, எப்படி காலாவதி ஆகுது, எதுக்காக நிலைச்சி நீடிக்குது. இது வெறும் வந்து சும்மா அந்த பாலிடிக்ஸ் பியூராக பேசிட்டு அப்படி போக முடியாது. இது ஒரு வகையான சித்து விளையாட்டு. கரெக்டாக விளையாட தெரியணும். இல்லைன்னா பிசுறு தட்டிச்சுன்னா அவ்வளோதான். அப்புறம் வந்து அப்படி அப்படியே வாக்கு சதவீதம் ஒன்ஸு வாக்கு சதவீதம் குறைஞ்சிச்சின்னா அதுக்கப்புறம் கூட்டணிக்கு கூட கூப்பிட மாட்டாங்க. இப்போ கூப்பிட்றாங்கல்ல வா வான்னு. ஆனால் வேணாண்ணே, அவன் கூட்டணி 5% தான், அவன் வந்து நடிகரை கூட வச்சுக்கிட்டு 50 சீட்டு கேட்ப போல, அதுக்கு நம்ம மாவட்ட செயலரே போட்டு செலவு பண்ணி ஜெயிச்சிக்கலாண்ணே, அந்த 2-3 தொகுதி தானே அவனால் வரும், வேணாண்ணே. இதெல்லாம் நடக்கும். மார்க்கெட் இருக்கவே இப்போ கண்ணு முன்னு தெரியாமல் சார் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. 26ல் பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் 31ல் முடிவு பண்ணுவாங்க. மார்க்கெட் என்ன, இந்த குதிரை எவ்வளோ தொலைவு ஓடும், இது என்ன பண்ணும் அப்படின்றதெல்லாம் பார்த்துருவாங்க. ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதெல்லாம் தெரியாது. இப்போ சொல்கிறாங்க நாங்கள் காட்டுற கோழி பிரியாணி கொடுக்காம வரோம். அப்போ மக்கள் என்ன வந்து சும்மா வந்து என்ன ஒரு வாட்டி வருவாங்க, 9 வாட்டியாக வருவாங்க. அதுக்கப்புறம் 9வது வாட்டி கூட்டத்துக்கு வரணும்னா நீங்கள் தான் ஒரிஜினல் ஓனர். யார்? நாங்கள் தான். நாங்கள் காசு கொடுத்ததுனால தான் உங்கள் படம் ஓடி நீங்கள் ஹீரோ ஆனீங்க. நாங்கள் ஓட்டு போட்டால் தான் நீங்கள் பெரிய அரசியல்வாதியாகி எங்களே ஏமாற்ற முடியும். அப்போ நாங்கள் ஒரு லெவலுக்கு மேலே நாங்கள் புத்திசாலி ஆகும்ல. அதான் நான் விஜய் எல்லாம் இப்போ பாட்டாளி மக்கள் கூட்டணிக்கு கட்சிக்கு கூட்டத்துக்கு போனால் கூட ஏதோ வந்து ஒரு மாம்பழம் பாக்கெட்னா கொடுக்குறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, சாப்பாடு போகிறாங்க. அண்ணன் சீமானே இப்போ வந்து சாப்பாடெலாம் போட ஆரம்பிச்சிட்டார் பிறந்த நாளுக்கு. அண்ணன் வந்து இப்போ பிறந்த நாள்லாம் இன்னும் பெருசாக விமர்சையாக கொண்டாடுறாரு, ஆட்டுக்கறியெல்லாம் போட்டு. அப்போ திருமாவளவன் அவர்கள் பண்ணுறாங்க. ஒரு சில கட்சிகள் கேட்கவே வேணாம், கூட்டம் போட்டாலுமே அந்த ஏரியாவில் டாஸ்மாக் விற்பனை அமோகமாக இருக்கும். அதாவதுங்க, இதை வந்து ஒரு சைடு கலாச்சார சீர்கேடு இதெல்லாம் அரசியலா அப்படின்னு பேசுகிறதுக்கு ஒரு குரூப் இருக்காங்க. நானும் அதை பேசுவேன். இன்னொரு சைடு இருக்குது, நான் இதையும் பார்ப்பேன். நான் ரெண்டுத்தையும் தானே பார்க்கணும், நான் சமுதாயத்தை தானே பார்க்கணும்.
சரி, நான் கேட்குறேன், தவெக கூட்டத்துக்கு இப்போ போட்டிங்கல்ல, இப்போ வைன் ஷாப்லலாம் கூட்டமே வரலையா? ஃபஸ்ட்டு வாட்டி ஃப்ரீயாக வருவாங்க, ரெண்டாவது வாட்டி ஓகே, மூணாவது வாட்டி நல்லா ப்ரோ என்ன ப்ரோ மற்ற கட்சியெல்லாம் திராவிட கட்சிகள் எப்படி ப்ரோ சண்டை செய்கிறது? அது மாதிரி கவனிங்க ப்ரோ. கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அவங்களும் மனிதர்கள் தானே, அவங்களும் தமிழர்கள் தானே, நம்ம நாட்டை சேர்ந்தவங்க தானே. ஏன்னா அவங்களுக்கு எப்பயுமே இலவசமாக வந்து போகணும், விஜய் சார் மூஞ்ச பார்க்கணும், அப்படி இது ஒரு லவ் மாதிரி ப்ரோ. எவ்வளோ நாளைக்கு ப்ரோ லவ்? அவர் உங்களை மதிக்கிறவரில் தான் லவ். அவர் தான் கார் கண்ணாடியே இறக்க மாட்டேன்றாரு, அது எக்ஸ்போஸ் ஆகிறல லாங் ரன்ல. நண்பா நண்பி, அது பேர் என்ன இன்னொரு டைலாக், நான் நெஞ்சுக்குள் குடியிருக்கும், நெஞ்சில் குடியிருக்கும்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
சரி, நெஞ்சில் குடியிருக்கும் தான் உடனே போய் பார்த்துட்டீங்க. ஏன் நெஞ்சிலே குடியிருக்கிறாங்களே, எதுக்கு ரெசார்ட்டில் கூப்பிட்டு பார்த்தீங்க? அங்கேயே வச்சுக்க வேண்டியதானே. அது அரசியல் வேறு, பேசலாம் டைலாக்லாம். ரத்தத்தின் ரத்தம்னு வாங்க, அதையும் நம்ம ரத்தத்தையே எடுத்து காட்ட முடியும். அதுக்கப்புறம் அலைக்கடல் என திறந்து வந்தீர்களே அப்படின்னு வாங்க, பார்த்தா ஒரு 1000 பேர் தான் இருப்பான். அதெல்லாம் வந்து ஒரு வார்த்தை ஜாலங்கள். அதனால் அரசியல் வந்து போக போக வந்து அவருக்கும் புரியும், அவரும் ஒரு சில விஷயங்கள் மாற்றிக்கணும். மாற்றிக்கலைன்னா அவர் சிரமம், கஷ்டம், நீடிக்க முடியாது. அதனால் இது ஃபஸ்ட்டு தேர்தல். அதனால் ஃபஸ்ட்டு தேர்தலில் நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம். வருங்காலம் அமெரிக்க ஜனாதிபதி சொல்லலாம், சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம். அந்த உரிமை, அந்த ஆசை, அது நியாயம் இருக்கட்டும். 2026க்கு உண்டான தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு தெரியும்.
நன்றி. நான் நிறைய நல்ல தகவல்களை நேரில் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.